சப்பாத்தி பூரிக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு Green Peas masala இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி அதை வெட்டி சேர்த்துடலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு 5 பல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், ரொம்ப நிறைய தேங்காய் சேர்க்க வேண்டாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். இனி இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டு. சூடானோடனே அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 பெரிய வெங்காயம் அதை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறி வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி. நான் வந்து மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் masala இல்லைன்னா சிக்கன் masala இதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். அந்த பொடி வாசனையெல்லாம் போகணும். போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா வதக்கிக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கனால அந்த வாசனை போக நல்லா வதக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலாலாம் நல்லா வெந்து சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வதக்கினா தான் கிரேவி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து 1 கப்பு வந்து பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷுனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை பட்டாணினா நீங்கள் ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இனி தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு 2 கப்பு சேர்த்தா போதும். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். பட்டாணிலாம் நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பட்டாணிலாம் நல்லா வெந்து வந்துட்டுது. அதுமாரி எண்ணெயும் மேலே அப்படியே பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். விட்டுட்டு கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் தூவி விட்டுடலாம். இன்னி ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிற வேண்டியது தான். Green peas masala ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.